ஆண்டவராகிய Jesus கிறிஸ்து நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாட்கள் கூட நம்மளுடைய வாழ்க்கையில புதிய மாதத்தை, ஆகஸ்ட் மாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகஸ்ட் மாதம் ஒரு அதிசயமான மாதம். ஆகஸ்ட் மாதம் நம்மளுடைய வாழ்க்கையில அதிசயத்தை கர்த்தர் நடப்பிக்கிற மாதம். உதாரணமாக கர்த்தருடைய வார்த்தை கொண்டு உங்களுக்கு சொல்கிறேன். மீகா 7ஆம் அதிகாரம் 14வது 15வது வசனம், நீ எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இந்த ஆகஸ்ட் மாதம் கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். நீங்க சங்கீதம் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. சங்கீதம் 77ஆம் அதிகாரம் 4வது வசனம் சொல்லுது, அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. நாம் ஆராதிக்கிற தெய்வம் அவர் அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிற தேவன். அல்லேலூயா. இஸ்ரேல் ஜனங்கள் அவர்கள் ஆமென் எகிப்திலிருந்து வெளியே வரும் பொழுது ஆமென் செங்கடல் எதிராக இருக்கிறது. ஆமென் செங்கடலை வழிகளை திறந்து ஆண்டவர் ஒரு புதிய அற்புத அதிசயத்தை கர்த்தர் காண செய்தார். வழிகளை திறக்கிற அதிசயம் இஸ்ரேல் ஜனங்கள் நடந்தது போலவே இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில புதிய வழிகளை கர்த்தர் உங்களை அதிசயமாக காண செய்வார். இரண்டாவது காரியம், அவர்களுக்கு தேவைகள் கர்த்தர் அற்புதமாக சந்தித்தார். வானத்தின் மன்னாவும் ஆமென் ஸ்தோத்திரம் காடைகளையும் ஆமென் அநேக தேவைகளை கர்த்தர் அற்புதமாக அதிசயமாக கர்த்தர் சந்தித்து போல இந்த ஆகஸ்ட் மாதம் உங்க வாழ்க்கை தேவைகள் எல்லாம் அதிசயமாக கர்த்தர் சந்திக்க போகிறார். மூணாவது, இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் கர்த்தர் பாதுகாத்தார். அல்லேலூயா. பாதுகாப்பான ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கர்த்தர் செய்ய போகிறார். நான்காவது காரியம், அவன் சத்துருக்களை கர்த்தர் அழித்தார். பார்வோன் சேனை பின்னாடி வரும் பொழுது அவன் முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோன் சேனை. அந்த பார்வோன் சேனை எல்லாம் செங்கடலே மூழ்கடிக்க கர்த்தர் கிருபை செய்தார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிசாசான சத்துருகை இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்க வாழ்க்கையில அழித்து பெரிய அதிசயத்தை கர்த்தர் காண செய்ய போகிறார். ஐந்தாவது காரியம், பாலும் தேனும் ஓர தேசத்தை அவர் அதிசயமாக கர்த்தர் வழி நடத்தி போனது போல உங்களுடைய வாழ்க்கையில கூட பெரிய அதிசயத்தை அற்புதத்தை இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்க வாழ்க்கையில காண போகிறீங்க. பாலும் ஓர தேசம் போல பாலும் தேனும் ஓடுகிற வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் கட்டாத வீட்டுல குடியிருப்பீங்க. உபாகமம் 6ஆம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க கட்டாத வீட்டுல குடியிருப்பீங்க, நடாத திராட்சை கொலையை சாப்பிடுவீங்க. அல்லேலூயா. அப்படிப்பட்ட அதிசயத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வாராக. ஆகஸ்ட் மாதம் ஒரு அதிசயத்தின் மாதம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, இந்த கேட்ட வசனத்துக்காக ஸ்தோத்திரம். இது யாரெல்லாம் இந்த மெசேஜை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அற்புதத்தையும் அதிசயத்தையும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இங்க செய்ய போறதுக்காக நன்றி தகப்பனே. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். Jesus கிறிஸ்து மூலம் வேண்டி நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென்.